ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட கார்டனிங் ரிலேட்டட் வீடியோ தான். பிரம்ம கமலம் செடி பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது எப்படி வளர்க்கணும், அதில் என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த பிரம்ம கமலம் செடியெல்லாம் வந்து பூ வந்து வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் பூக்கும். அதுவும் அதிசயமாக நைட் டைமில் தான் பூக்கும். அந்த பற்றின ஒரு இதுதான். அந்த பிரம்ம கமல செடியில் வந்து இந்த டைம் வந்து மொட்டு வந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
அம்மா இதுவா?
இதுதான் அந்த பிரம்ம கமல செடி. என்னதான் மொட்டு வந்திருக்கு பாத்தியா? இது நைட் டைம் தான் பூக்கும்.
ஆம். ஆ
நைட் டைம்ல தான் பூக்கும், மார்னிங்ல பூக்காது. நைட்டு ஒரு 9, 10, 11 அந்த டைம்ல தான் பூக்கும். பூவில் அந்த பூ இதழ்களுமே பார்த்தீங்கன்னா 3 விதமாக இருக்கும். அது பூக்கிற டைம்ல கண்டிப்பாக வீடியோ இதில் ஆட் பண்ணுறேன்.
ஆமா, நல்லா இருக்குதம்மா.
2 மொட்டு வந்திருக்கு. நான் இந்த சைடு ஒன்று இருக்கு பாத்தியா?
ஆமா. இவன் வா வா, பிடிக்க நான் பிடிக்கணும் விடுங்க.
இந்த பிரம்ம கமல செடியும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கிளைகள் மாதிரி இருக்காது, ஒரு இலை மாதிரியே தான் வரும் இந்த செடி. அந்த இலையிலேருந்தே இந்த கேப்னா இருக்குல்ல, இதுல இருந்தா அடுத்து புதுசாக அடுத்தடுத்து புது புது இலைகள் வந்து வரும். இதை வந்து அப்படியே உடச்சி நம்ம வச்சாலே பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து வளர்ந்து வந்துடும். இந்த பிரம்ம கமல செடி பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த டைமில் தான் அண்ணா வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தான். வரும்போது அந்த செடி வந்து ஒரு லீஃபில் தண்ணிக்குள்ளே போட்டு தான் அது கொண்டு வந்திருந்தோம். அந்த தண்ணிக்குள்ளேயே போட்டு பார்த்தீங்கன்னா அது வேர் விட்டுருந்து. அதுக்கப்புறம் தான் இதை வந்து இந்த மாதிரி தொட்டியில் எடுத்து வச்சு இதுலேருந்து புது புது இலைகள் வந்து வந்தது. புது புது இலைகள் இதுக்கு இந்த செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்டுகள் கிடையாது, கிளைகள் கிடையாது, ஒன்லி இலை மட்டும்தான். இலையிலேருந்து இலைகள் வந்துட்டே இருக்கும். அதுலேருந்து தான் மொட்டு வச்சு பூக்கள் வரும். இந்த பூவுமே பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த செடியில் வந்து பூக்கள் இருக்கும். அதுவுமே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த செடியில் வந்து பூக்கள் வரவே செய்யாது. இது கரெக்டாக ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பூத்துட்டு, அதுவும் அதோட சீசன் டைம் பார்த்தீங்கன்னா ஜூலை, இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லேக்குலாம் பூத்துரும். அதுவும் இரவு நேரத்தில் தான் இந்த பூ பார்த்தீங்கன்னா மலரும். இந்த டைம் வந்து கரெக்டாக நான் ஊருக்கு வந்து பார்க்கும்போது குட்டியாக மொட்டு வச்சுருந்து நான் அப்போவே விரிஞ்சிரும்னு நினைச்சேன். 1 வீக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டு வந்து இவ்வளோ பெருசாக வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈவினிங் ஒரு 7 மணி 8 மணி அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மலர்கள் வந்து விரிய ஆரம்பிச்சிச்சு. விரியும் போதே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுவும் அந்த பூக்கிறது வந்து ஒரு Thaiviga malar வந்து வீட்டில் பூக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா லைட் அடித்து வச்சு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு 8 மணி ஒரு டைமில் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு 9 மணி, அதுக்கப்புறம் 10 மணி டைமில் பார்த்தீங்கன்னா நல்லாவே விரிஞ்சிருச்சு. அதுவும் நல்லா விரிஞ்சு ஒரு 10 மணி அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அந்த பூவில் வந்து நல்ல ஒரு மணம் வீசும்னு சொல்லுவாங்க.
நல்ல ஒரு மணமாக இருந்துச்சு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குட்டியாட்டு ஒரு இதழ்கள் மாதிரி ஒரு பூ இருந்துச்சு. இந்த பூ பார்த்திங்கன்னா அதோட இதழ்கள் வந்து மூன்று விதமாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மேலே ஒரு இதழ் வித்தியாசமாக இருக்கும் ஷேப்பு, அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டேஜ், அதுக்கு அடுத்து ஒரு ஒல்லியான இதழ்கள், அப்படி மூன்று விதமான இதழ்களில் இந்த பூ இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. சில இதில் பார்த்திங்கன்னா நிறைய அந்த செடி ஃபுல்லாகவே பூ இருக்கும். இதில் வந்து இந்த டைம் வந்து 2 பூ வந்திருக்கு. நெக்ஸ்ட் டைம் இன்னும் நிறைய பூக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்ததுனால நம்ம சுவாமிக்கு வந்து பூ வந்து பறித்து வைக்கலாம். அதுவும் நைட் டைமில் தான் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து விரிகிறதுனால நம்ம காலை நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து அப்படியே வந்து வாட்டர் ஸ்டேஜுக்கு ஆயிரும். அதனால் அப்பா வந்து காலையிலேயே பார்த்திங்கன்னா 7 மணி ஒரு 4 மணிக்கே பார்த்திங்கன்னா அந்த பூவை பறித்து சாமிக்கு வச்சுட்டாங்க. அப்போவே பார்த்திங்கன்னா லைட்டாக வாடுற மாதிரி ஆயிடுச்சு. இரவு நேரத்தில் மட்டும்தான், அது கொஞ்ச நேரம் ஒரு 2-3 மணிக்கூர் தான் பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து நல்லா விரிஞ்சு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பூ பார்த்தது. இந்த பிரம்ம கமலம் செடி இலையிலேருந்து எப்படி புது செடிகள் உருவாக்கலாம் அப்படிங்கிறது வந்து அடுத்து ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த செடி பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ. அதுவும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அந்த மந்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா அந்த செடியிலேருந்து பூக்கள் விரியும். அதே மாதிரி இந்த டைமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜூலை எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த செடியில் மொட்டு வச்சு ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இந்த பூ வந்து மலர்ந்துருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.